அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை ஓதி வந்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறா, நாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஓத வேண்டிய ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே மொத்தமாக நூத்தி பதினான்கு சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அந்த சூறாக்களினுடைய சிறப்புகளை அறிந்து நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகின்ற பொழுது அந்த சூறாக்களுக்கு என்ன சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றனவோ அத்தகைய சிறப்புகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அந்த சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அதே போன்றுதான் இந்த சூரா. இந்த சூரா மிக முக்கியமான ஒரு சூரா. இதனுடைய தமிழ் அர்த்தங்களையும் பாருங்கள். மிகச்சிறந்த ஒரு சூரா. இதனை யார் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நீங்கள் ஆசைப்படுவதை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா அல்லதீ ஜமஅ மாலன் வஅத்ததா யஹ்ஸபு அன்ன மாலஹு அக்லதா கல்லா லயுன்பதன்ன ஃபில் ஹுதமா வமா அத்ராக மல் ஹுதமா நாருல்லாஹில் மூகதா அல்லதீ தத்தலிஉ அலல் அஃஇதா இன்னஹா அலைஹிம் முஅஸதா ஃபீ அமதின் முமத்ததா என்று வரக்கூடிய ஒன்பது வசனங்களை கொண்ட இந்த சூரா. இந்த சூறாவை நாம் அதிகமாக ஓதுவோம். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவார்.